Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் நான்கு. நவீனும் அவனது நண்பன் கார்த்திக்கும் பீச்சில் மணலில் நடந்து கொண்டிருக்க நவீனின் சிந்தனைகள் மட்டும் காவியாவை சுற்றியே இருந்தது. அந்த மாலை காற்றுக்கும் காவியாவின் நினைவில் ஒரு மௌன நிலையில் இருந்தான் நவீன். அவன் யோசனையில் இருப்பதை பார்த்த கார்த்திக், என்ன மச்சான் ஒரு மார்க்கமா இருக்க, சம்திங் ராங் என்றான். டேய் மச்சான், காதலை பற்றி நீ என்ன நினைக்கிற? அதுவாடா, காதல் ஜெயிச்சா ஒரு ஓவியம், தோத்தா அது ஒரு காவியம்டா. போதுண்டா உன் மொக்க, தெரியாம கேட்டுட்டேன். அது சரி, நீ என்ன புதுசாக காதலை பற்றி கேட்குற? காதல் சுனாமி உன்னையும் தாக்கிடுச்சா? உண்மையை சொல்லுடா என்று கார்த்திக் நவீனை கேட்டதும், எஸ், நானும் லவ் பண்ணுறேன்டா என்றான் நவீன். நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்த, இன்னைக்கு என்னடா ஆச்சு, ஏதும் காத்து கருப்பு அடிச்சிடுச்சா என்று சோகமாய் கார்த்திக் கேட்க, இது விளையாட்டு இல்லடா, உண்மையாவே நான் லவ் பண்ணுறேன். எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது என் காவியா கூடத்தான் என்றதும், என்னது நம்ம காவியாவா என்றான் அதிர்ச்சியாய் கார்த்திக். ஆமாம், ஆனால் அதில் ஒரு திருத்தம், நம்ம காவியா இல்லை, ஏன் காவியா, எனக்கு மட்டுமே சொந்தமான ஏன் காவியா என்றான் மிகப்பெரிய ஒரு அசாத்திய உரிமையுடன். அவனது உறுதியைக் கண்டு திகைத்தான் கார்த்திக். நேற்று வரை காதல் என்பது கத்திரிக்காய், முத்துனா சந்தை தெருவுக்கு தான் போகணும் என்று வசனம் பேசியவனும் இவனும் ஒன்னா என்று ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தான். கார்த்திக் அவன் சொல்வதை நம்பாமல் அவனின் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், டேய் மச்சான், இன்னொரு தடவை கேட்கறேன், நீ சத்தியமா காவியாவை லவ் பண்றியா என்று கேட்க, இதுவரைக்கும் எந்த பொண்ணாச்சையும் லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கானா? எல்லாரும் ஃப்ரெண்டுன்னு தானேடா உன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் காவியா அப்படி இல்லை, அவ தான் என் வாழ்க்கை. அவ கூட சண்டை போடணும், அவகிட்ட அடி வாங்கணும், அவளை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாம இருக்கணும் என்றான். எப்படி நவீன், அவளுக்கும் உனக்கும் ஒத்து வருமா? சரி, அப்படியே சரிப்பட்டு வந்தாலும் நீ அவகிட்ட எப்படி சொல்ல போற என்று கார்த்திக் கேட்க, அதெல்லாம் சொல்லியாச்சு என்றான் நவீன் கூலாக. அதுக்குள்ளவா? எப்படிடா எப்படி? கார்த்திக் ஆச்சரியமாக கேட்டான். அது அப்படித்தாண்டா. டேய் வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். அவன் அவனுக்கு ஃபிகர் கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. அவ மேலே இருக்கிறது காதல் தான் தெரிஞ்ச ஒரு மணி நேரத்தில் ப்ரப்போஸ் பண்ணியிருக்க, எப்படிடா? டேய் கார்த்தி, நான் உன் நண்பேண்டா, அதான் அதாண்டா என் சந்தேகமே, என் நண்பன் எப்படி இப்படி தெளிவா இருக்கான் என்றான் நக்கலாக. அவன் கூறியதை கேட்டு நவீன் கார்த்திக்கை முறைக்க, சரி சரி விடுமச்சான், காதல் வாழ்க்கையில கல்லடி வாங்குறது எல்லாம் சாதாரணம். சரிடா, வீட்டில் இதை பற்றி பேசலாமா என்று கார்த்திக் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இப்போ பேச வேண்டாம், அவளோட பதிலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஆனால் அது எனக்கு வேண்டாம். அவ என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் என்று கூறி புன்னகைத்தான்.
அவன் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்தவனுக்கு, உன்னை இப்படி பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று கார்த்திக் கூற, நவீன் தன் முகத்தை கைகளால் மூடியவன், நான் இதுவரை இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணதே இல்லடா என்றான். இருவரும் நேரம் போவது தெரியாமல் பேசிவிட்டு தங்கள் வீட்டிற்கு சென்றனர். லூசு லூசு, அவனா வந்து லவ் பண்றேன்னு சொன்னா, அப்புறம் அவனா முத்தம் கொடுத்தான், அப்புறம் அவனா கிளம்பி போயிட்டான். ஒரு வார்த்தைக்காவது என் பேச்சை மதிச்சானா என்று புலம்பியபடியே ரோட்டில் நடந்து வந்து கொண்டிருந்தாள் காவியா. அவளை மோதுவது போல் ஒரு பைக் அவள் பின்னால் வந்து நின்றது. வண்டிக்காரனை திட்டுவதற்காக திரும்பியவள் அங்கு மதனை கண்டு மேலும் கடுப்பானாள். அடியே, என் அத்தை பெத்த ரத்தினமே, உனக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும்? நடு ரோட்ல புலம்பிக்கிட்டு போறியே என்று ராகம் பாட ரோடு என்றும் பார்க்காமல் அவனை அடிக்க துவங்கிவிட்டாள். சரி சரி அமைச்சரே, மீதி அடிதடியை நம் அரண்மனைக்கு சென்று வைத்துக் கொள்ளலாம் என்று நக்கல் பாணியில் கூறியவன் அவளையும் ஏற்றிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். மறுநாள் காலையில் கல்லூரி மரத்தடியில் காவியாவும் அனிதாவும் அமர்ந்திருந்தனர். காவியா, ஏண்டி அமைதியா இருக்க என்று அனிதா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, கொஞ்சம் தலைவலி அதான். சரி வான்மதி எங்க என்றாள் காவியா. இதோ வந்துவிட்டேன் என்றபடி அங்கு வந்து ஆஜரானாள் வான்மதி. என்னடி வான்மதி, உனக்கும் கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, நைட்டு சரியா தூங்கலையா என்று அனிதா அக்கறையாக கேட்க, அதை ஏண்டி கேட்குற, சரி கேட்கல விடு என்றாள் அனிதா. என்னமோ தெரியலடி, பசிக்குது சாப்பிட முடியல, தூக்கம் வருது தூங்க முடியல, ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் செய்ய முடியல, ஒருவேளை எனக்கு காதல் வியாதி வந்துடுச்சோ என்றாள் ராகத்துடன் வான்மதி. அடி கரகம் பிடிச்சவளே, நாளையிலிருந்து செமஸ்டர் வருது, அதுதான் இந்த சிம்டம்ஸ். ஹோ ஆமால்ல என்றாள் அப்பாவியாய் வான்மதி. சரி சரி காவியா, நீ காதலை பத்தி என்ன நினைக்கிற என்று வான்மதி கேட்க, அந்த பக்கம் சரியாக நவீன் வர, நவீன் காவியாவை பார்க்க, காவியா நவீனை பார்க்க, அனிதாவும் வான்மதியும் இவர்களை பார்க்க, பார்த்தனர் பார்த்தனர் பார்த்து கொண்டே இருந்தனர். கல்லூரி முடிந்ததும் தன் வீட்டிற்கு வந்த காவியா நேராக தன் அறைக்கு சென்று மெத்தையில் அமர்ந்தாள். அன்று மிகவும் சோர்வாக உணர்ந்தாள். என்னவென்று சொல்ல முடியாதபடி சோம்பல் அவளை ஆட்டி படைத்தது. அதற்கான காரணத்தை அவள் அறிய முற்படவில்லை. நவீன் அவன் காதலை சொல்லியதிலிருந்து அவள் இப்படித்தான் இருக்கிறாள். அக்கா அக்கா என்று பலமுறை கூப்பிட்டு திரும்பாத கடுப்பில் அவளது தங்கை அஞ்சனா அவளை பிடித்து ஒழுக்கினாள். என்ன சிஸ்டர், கனவா? உன்னை எத்தனை தடவை கூப்பிடுறது? இப்ப எதுக்கடி இங்க வந்து கத்துற? இங்க தானே இருக்கேன். சரி சொல்லு, என்ன விஷயம், எதுக்கு கூப்பிட்ட? அம்மா தாயே, நான் உன்னை கூப்பிடலாமா? காலேஜ் போயிட்டு வந்ததிலிருந்து நீ வெளியே வரவே இல்லைன்னு அங்கே மொத்த குடும்பமும் தீவிர ஆலோசனையில் இருக்காங்க. அதான் அம்மா உன்னை வர சொன்னாங்க, சொல்லிட்டேன். என் வேலை முடிஞ்சது, நான் வரட்டா என்றபடி குதித்து ஓடினாள் அஞ்சனா.
அஞ்சனா சொல்லியதை கேட்டு மனதிற்குள் நொந்தாள் காவியா. கடவுளே, என் முகம் அம்புட்டு சோகமாவா இருக்கு? போச்சு, குடும்பமே கூடி நின்று கும்மி அடிக்க போறாங்க. அதுலயும் இந்த மதன் கேள்வி மேலே கேள்வியா கேட்டு கொல்ல போறான். நீங்க தான் காப்பாத்தணும் கடவுளே என்றபடி தன் அறையிலிருந்து கீழே சென்றாள் காவியா. அங்கு கடுப்பாய் புரிந்து கொண்டிருந்தார் சாரதா. மாடு மாதிரி வளர்ந்து என்ன செய்ய, கொஞ்சமாவது அறிவு வளர வேண்டாமா? எல்லாம் என் தலை விதி. அமைஞ்ச புருஷனும் சரியில்லை, பெத்த புள்ளைங்களும் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தார். அவரின் கோபத்தை பார்த்த காவியா, காவியா நீ இன்னைக்கு காலிடி என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். மதனும் அவளது தம்பி சந்தோஷும் இவளை பார்த்து நமட்டுச் சிரிப்பு சிரிக்க அதை பார்த்த காவியா மேலும் கடுப்பானாள். அன்னையிடமிருந்து தப்பிப்பது பற்றி யோசித்து கொண்டிருந்த காவியாவிற்கு உதவுவதற்காகவே அவளது வீட்டின் காலிங் பெல் அடித்தது. அவளை திட்டுவதற்காக வாய் எடுத்த சாரதா காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறப்பதற்காக சென்றார். அவர் சென்ற நிமிடம் பார்த்து மதன் அருகில் சென்றவள் அவன் தலையில் நங்கு நங்குன்னு கொட்டினாள். ஏண்டா குரங்கு, நான் திட்டு வாங்கறத பார்க்க அவ்வளவு ஆசையா? இருங்கடா, உங்களை அப்புறம் வச்சுக்கிறேன் என்றபடி அங்கிருந்த சோஃபாவில் சென்று நல்ல பிள்ளையாக அமர்ந்தாள். கதவை திறந்த சாரதா அங்கு நவீன் நிற்பதைக் கண்டு சந்தோஷமாய் வரவேற்றாள். வா நவீன், சண்மதியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? அத்தை, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அந்த வாளு இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துடும். அதனால நீங்க கவலைப்படாம போய் டின்னர் ரெடி பண்ணுங்க என்றான். சரி நவீன், நீ உட்காரு, நான் இதோ வந்துடுறேன் என்றபடி உள்ளே சென்றார். வாங்க மாம்ஸ், வந்து எங்கள் ஆண்கள் அணியில் ஐக்கியமாகுங்க என்று கிண்டல் பாணியில் கூறினான் சந்தோஷ். ஆனால் காவியாவோ நவீன் வந்தது எதையும் அறியாமல் தனது சிந்தனையில் அமர்ந்திருந்தாள். சந்தோஷ், எனக்கு ஒரு சந்தேகம் என்றான் பீடிகையாய் நவீன். சொல்லுங்க மாம்ஸ், சொல்லுங்க, உங்கள் ஐயத்தை போக்க அடியேன் காத்திருக்கிறேன். உங்க அக்கா பிறந்ததிலிருந்தே இப்படித்தானா, இல்லை இடையில இப்படி ஆயிடுச்சா? ஏன் கேட்குறேன்னா ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வர்றது கூட தெரியாம இப்படி உட்கார்ந்துருக்காளே, அதான் கேட்டேன். டைட்டானிக் பார்ட் டூ எப்படி எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காளா இருக்கும் என்று கூறியபடி அங்கு வந்து அமர்ந்தாள் அவளது தங்கை அஞ்சனா. நவீன் மாமா, அவ காலேஜில் இருந்து வந்ததிலிருந்து இப்படித்தான் இருக்கா. இப்போ நீங்க மட்டும் வரல, எங்க அம்மா ஒரு அர்ச்சனையே செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அவளோட நல்ல நேரம் நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க என்று அபிநயம் பிடித்தாள் அஞ்சனா. நவீன் அஞ்சனா சொல்லியதை கேட்டு சிரிக்க அந்த சிரிப்பில் தன்னை மீட்டெடுத்தாள் காவியா. சட்டென்று நிமிர்ந்து பார்க்க அங்கே நவீன் நின்று கொண்டிருப்பவனை பார்த்தவள், கடவுளே, இவனா? இவன் எப்போ வந்தான்? இன்னைக்கு எனக்கு நேரமே சரியில்லை, எல்லாம் தப்பு தப்பாவே நடக்குது, இப்போ என்ன பண்ண போறானோ என்று மனதிற்குள் பேசியபடி இருந்தாள் காவியா. சிலருக்கு நான் வந்ததுல ஏகப்பட்ட எரிச்சல் இருக்கு போல இருக்குடா சந்தோஷ்.
முகத்துல முட்டையை ஊத்துனா ஆம்லெட் போட்டு விடலாம் போல, அவ்வளவு சூடு என்று நக்கல் அடித்தான் நவீன். கல்லூரியில் நடந்த இவர்களின் பார்வை பரிமாற்றத்தை அறிந்த மதன், அஞ்சனா, சந்தோஷ், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு காலேஜில் என்ன நடந்தது தெரியுமா என்றான் இழுவையாய் மதன். என்ன மாமா நடந்தது? சொல்லுங்க சொல்லுங்க என்றனர் இருவரும் கோரசாய். அதுவா, இன்னைக்கு எல்லாரும் காசு இல்லாம ஊசியா ஒரு சீன் பார்த்தோம், அதான் என்று சொல்லிவிட்டு காவியாவை பார்த்தான். அவள் கோபமாய் மதனை பார்த்து கொண்டிருக்க அவனே தொடர்ந்தான். அது வேற ஒண்ணுமில்ல அஞ்சனா, இன்னைக்கு காலேஜில் ஒரு ஜோடி பார்க்கறாங்க பார்க்கறாங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அதைத்தான் சொல்ல வந்தேன் என்று இழுத்தான். ஐயோ மாமா, புரியிற மாதிரி சொல்லுங்க என்று கடுப்படைந்தான் சந்தோஷ். அதுவா சந்தோஷ், அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், அதை நானும் நோக்கினேன் என்றான் கவிதை நடையில். மதன் கூறியதை கேட்டு நவீனுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. அவனுக்கு தெளிவாக தெரிந்தது மதன் தங்களைத்தான் கிண்டல் செய்கிறான் என்று. ஆனால் ஒன்றும் தெரியாத அஞ்சனா சந்தோஷ் மண்டையை போட்டு உருட்டி கொண்டிருந்தனர். மதன் மாமா ப்ளீஸ் விட்டுடுங்க, நாங்க பாவம் படிக்கிற பிள்ளைங்க, இந்த விளையாட்டுக்கு நாங்க வரல, வாடா சந்தோஷ் நம்ம போய் படிக்கலாம் என்று அவனையும் கூட்டிக் கொண்டு சென்றாள் அஞ்சனா. நவீன் அண்ணா, பூஜை வேலை கரடியா நானும் இருக்க விரும்பல, சோ நானும் இடத்த காலி பண்றேன் என்றவாறு காவியாவின் முறைப்பை பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினான் மதன். எல்லாம் வேணும்னு செய்கிறாங்க, எல்லாம் இவனால தான், இவனை பார்த்தாலே ஒன்றும் சரியா நடக்க மாட்டேங்குது என்று புலம்பியபடி நைசாக தனது அறையை நோக்கி நடையை கட்டினாள். இவள் செய்வதை எல்லாம் பார்த்தும் பார்க்காததுமாய் அமர்ந்திருந்த நவீனிற்கு இவளின் செய்கைகள் சிறு பிள்ளை செயல்களாகவே தோன்றியது. அறைக்குள் சென்று காவியா அப்போதுதான் மூச்சை நிம்மதியாக விட்டாள். அப்பா என்னம்மா பார்க்கறான் அவனும் அவன் பார்வையும், கண்ணில் காந்தம் ஏதும் வச்சிருப்பானோ, அப்படியே ஆளை கவுக்கிற பார்வை. காவியா அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருடி, வெரி டேஞ்சரஸ் என்று வாய்விட்டு புலம்பியவள் அதிர்ந்தாள். ஏனென்றால் அரைக்கதவில் சாய்ந்தபடி ஒய்யாரமாக நின்றிருந்தான் நவீன். அவள் அதிர்ச்சியாய் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவள் அருகில் வந்தவன், என்னோட பார்வை மட்டும்தான் உன்னை ஈர்க்குதா காவியா? நான் உன்னை ஈர்க்கலையா? எங்க என்னை பார்த்து சொல்லு என்று தனது உயரத்திற்கேற்றவாறு நிமிர்ந்து நின்றான். அவனையே பார்த்து அப்படியே சிலையாய் நின்றவள் ஆறடிக்கு மேல் செதுக்கிய புருவங்களும் சிரிக்க கூலி கேட்கும் உதடுகளும் அடர்ந்த சிகையுமாய் கம்பீரமாய் நின்றிருந்தவனை பார்த்து இவனை யாருக்காவது பிடிக்காம போகுமா என்று எண்ணாமல் அவளால் இருக்க முடியவில்லை. என்ன காவியா, உன்னோட ஆராய்ச்சியில நான் பாஸ் பண்ணிட்டேனா என்று அவன் குறும்பாக கேட்ட பின் தான் அவனையே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று உணர்ந்து தன் பார்வையை அகற்றினாள். ஒரு சில நொடிகள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டவள், ஓவர் தற்பெருமை உடம்புக்கு ஆகாது சார். நீங்க மன்மதனாகவே இருங்க, ஆனா நான் எப்பவுமே உங்களை லவ் பண்ண மாட்டேன் என்றாள். காரணம் என்று கேட்க, காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை. அப்பவும் அதைத்தான் சொன்னேன், இப்பவும் அதைத்தான் சொல்றேன். எனக்கு உங்களை பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல என்று அவள் கத்தி முடிக்கும் முன் அவளை இறுக்கி அணைத்தவன், இந்த வாய் தானே என்னை பிடிக்கலைன்னு சொன்னது என்று கூறி அவளது உதடுகளில் தனது நீண்ட முத்தத்தை பதித்தான். இந்த கண்ணு என்னை தினமும் தூக்கத்தில் இம்சை பண்ணுதுடி என்று கூறி அவள் முகம் முழுவதும் தனது முத்தத்தை பதித்தான். சில நிமிடங்களாக அவளுக்கு முத்தத்தால் அபிஷேகம் செய்தவன் இறுதியாக அவள் இதழை சுவைக்க ஆரம்பித்தான். வெகு நேரமாக நீடித்த அந்த இதழ் முத்தம் அவனின் உணர்ச்சியை மேலும் தூண்டியது. அவனின் செயலில் தன்னை மறந்தவள் கண்கள் விரிய அவனையே பார்த்து கொண்டிருக்க, அவளின் விழி அழகில் தன்னை மறந்தவன் அவளின் இதழை விட மனமில்லாமல் சுவைத்து கொண்டிருந்தான். சில நிமிடங்கள் சென்ற பின் அவளை விட்டவன் அவள் அதிர்ச்சியாய் பார்த்து கொண்டிருக்கும் போதே, இதோ பாரு காவியா, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எனக்கு நீ தான் பொண்டாட்டி. இப்பவும் சொல்றேன், நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கே எனக்கு மட்டும்தான், புரிஞ்சுதா என்றான் அழுத்தமாய். அவனுடைய வார்த்தைகளில் பயந்தவளின் தலை அவளையும் கேட்காமல் தானாக ஆடியது. அவளின் மிரண்ட முகத்தினை பார்த்தவனது மனம் இலகியது. அவளின் அருகில் சென்று அமர்ந்தவன் அவளின் கைப்பிடித்து தன் கைக்குள் அடக்கி கொண்டான். இதோ பாரு காவியா, எனக்கு உன்னை எப்படி பிடிச்சதுன்னு தெரியல. சின்ன வயசுல இருந்தே ஒன்னா இருந்திருக்கோம். ஆனா அப்ப எல்லாம் எனக்கு உன் மேல அளவு கடந்த பாசம் மட்டும்தான் இருந்தது. நீ எப்பவும் என் கூடவே தான் இருப்ப. அப்ப கூட காவியா, மதன் வந்ததுக்கு அப்புறம் நீயா தான் என் கூட இருந்து விலக ஆரம்பிச்ச. நானா விலகல. நான் உன்னை என் மனைவியா வரணும்னு கூட சொல்லல. எனக்கு லைஃப் முழுவதும் நீ வேணும். என்னை தோள்களில் தாங்கிக் கொள்ள ஒரு நல்ல தோழியா, என்னோட காதலியா, என் மனைவியா, என் இறுதி காலம் வர நீ என் கூட வேணும். ப்ளீஸ் பிடிக்கலைன்னு மட்டும் சொல்லிடாதடி. இப்போ நான் கிளம்புறேன், நீ நல்லா யோசி, ஒரு நல்ல முடிவா சொல்லுடி. மாமா பாவம் இல்லையா என்று கூறியபடி கிளம்ப ஆயத்தமானான். அவன் கூறிய அனைத்தையும் கேட்டவள், ஒரு நிமிஷம் யோசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன காலேஜில் என்னை விட அழகா எத்தனை பொண்ணுங்க உங்க பின்னாடி சுத்துறாங்க, அவங்களையெல்லாம் விட்டுட்டு என்ன எப்படி உங்களுக்கு பிடிச்சது? விளங்கிடும். விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்சு கேட்டா சீதைக்கு ராம சித்தப்பன்னு சொன்னானா ஒருத்தன். அந்த கதையா இருக்கு நீ கேட்கறது. உன்னை எல்லாம் கட்டி நான் எப்படி காலம் தள்ள போறேனோ என்று புலம்பினான் நவீன். ஏய் நிறுத்து நிறுத்து, நான் இன்னும் உன்னை காதலிக்கிறேனே சொல்லலை, அதுக்குள்ள கல்யாணம் வரைக்கும் போயிட்ட என்று அலறினாள் காவியா.
நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் பண்ணுறதும் உன் கையில் தான் இருக்குடி செல்லம் என்று அவள் கன்னத்தை நிமிண்டியவன் கூலாக அங்கிருந்து நகன்றான். அவன் கூறியதை கேட்டவள் இவன் நல்லவனா கெட்டவனா என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். அவள் அவனை வெறுத்தாலும் அவள் மனதிற்கு ஏனோ அவனை மிகவும் பிடித்திருந்தது. அதை அறியாதவள் அவனை நினைத்து யோசித்து கொண்டே மெத்தையில் படுத்திருந்தாள். சாரதா டின்னரை எடுத்து டைனிங் டேபிளில் வைக்க ஜானகி அனைவரையும் கூப்பிட அனைவரும் அமர்ந்து இரவு உணவை உண்டனர். நவீன் சாப்பிட்டு முடித்து தங்கள் வீட்டிற்கு சென்றான். இக்கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.